ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S Siragadikka ஆசையுடைய upcoming ரொம்பவே ஃபன்னாக போயிட்டு இருக்கு. நான் கூட சாட்டர்டே அன்னைக்கு ப்ரிவியூ பார்த்தது மாதிரி அவர் பிச்சை எடுக்க போறாரு, மீனா வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்க்க மாட்டாங்க, ஜஸ்ட் அப்படியே விட்டுருவாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு உண்மை எதுவும் தெரிய வரும் அப்படின்னு நினைச்சா இல்லைங்க, மீனா பார்த்துட்டு அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட போட்டு கொடுத்து ஸோ முத்து வந்து வீட்டை கூட்டிட்டு வந்து ஒரே ஃபன்னு. ஸோ ப்ரோமோ கூட பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் சாமியார் வந்துட்டு ஒரு நாள் நீ வந்துட்டு ஃபுல்லாக அதாவது சாப்பிடாம அந்த கோவிலுக்கு வந்து பிச்சை எடுத்து அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு காணிக்கையா அந்த கோயிலுடைய உண்டியலை போட்ட அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து வர்றது எல்லாமே உனக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நீ நிறைய பேருக்கு யாசகம் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருவ அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அதையும் அந்த இடத்துல போயிட்டு இவர் அவருக்கு என்கொயரி பண்ணது, அதாவது நீங்கள் இது வரைக்கும் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கீங்க, அதில் எத்தனை பேருக்கு பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே ஒரு வாயை வச்சுட்டு இல்லாமல் சும்மா சொன்னதெல்லாம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு அந்த சாமியாரோட ரிப்ளைலாம் கூட நல்லா இருந்துச்சு. ஸோ இன்னும் எபிசோட் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். அதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா மனோஜுடைய அந்த டெடிகேஷன், ஸோ ஸ்ரீதேவியோட இது ஸோ ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார் அந்த கேரக்டரை. ரொம்ப அந்த பிச்சைக்காரன் நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த மேக் ஓவர்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே ஃபன்னாக நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம சார்பு ஒரு வாழ்த்துக்கள். ஸோ நிறைய ரீச் அடையணும் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்து வந்துட்டு இங்கே மீனா பார்த்துட்டு அதை மீனா பார்க்கும்போது அவர் எல்லாம் போட்டு மறைச்சிடறாரு, துணியெல்லாம் போட்டு. பட் எனிவே மீனா பார்த்துறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு ஃபோன் பண்ணி முத்து வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போறாரு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஃபன் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் கடைசியில் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய ஜீவாவுடைய ரீஎன்ட்ரியோட வச்சு அதாவது லாஸ்ட் ஸ்கெடியூல் முடிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த மாதத்துக்குடைய ஸ்கெடியூல் வந்துட்டு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸுமே இருக்கு. ஸோ இன்னும் அந்த ப்ரீவியஸ் மந்த்லேருந்து என்னென்ன டேட்டாஸ் இருக்குன்னா இன்னும் இந்த ஜீவாவுடைய அந்த ரீஎன்ட்ரி அந்த எபிசோட்ஸ்லாம் இன்னும் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்லர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜீவா, நம்மளுடைய ரோஹிணி, அதுக்கு ரோஹிணி ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க எல்லாரும் மூணு பேர் இருக்கிற மாதிரியான அந்த பார்லர் வந்து பிக்சர் கிடைச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்லருக்கு வந்து அங்கே ஏதாச்சும் கனெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் இந்த ட்ராக் அதாவது இங்கே பிச்சை பிச்சை எடுத்து அந்த பரிகாரத்தை முடிச்சா அந்த கனடா போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ ஒருவேளை இவருக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது இல்லாமல் நம்மளுடைய ஸ்ருதியுடைய அந்த வீட்டுக்கு திருப்பி வர்றது, ஸோ அந்த ஒரு ட்ராக்குமே இருக்குது. இதுவுமே லாஸ்ட் டைம் வந்து அங்கே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ ஸ்ருதியுமே நிறைய வீட்டிலேருந்து அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கெடியூல் அதாவது இந்த இந்த வீக்குள்ளேயே வந்துட்டு ஸ்ருதி திருப்பி வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த மாதிரி மூணு ட்ராக்ஸ் வந்து இப்போ லாஸ்ட் ஸ்கெடியூல் எடுத்ததுல எனக்கு தெரிஞ்சு பெண்டிங்ஸ் இருக்கு. ஸோ என்ன இருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் கூட அந்த ஏஆர்எஸ் கார்டனில் மீனா வச்சு செப்பரேட்டாக ஷூட் போகுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச செப்பரேட் ட்ராக் இருக்கான்னு யோசிச்சேன். பட் எனிவே மனோஜ்க்கு வந்து அங்கே ஸ்கோப் கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிக்கிறது வந்து எப்படி நம்ம மெயின் லீட்ஸாக தான் இருக்கும். ஸோ அது ஆஸ் யூஷுவல் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அப்கமிங் இதுலையாச்சும் மீனாக்கு தனியாக செப்பரேட்டாக ஏதாவது ட்ராக்ஸ் எழுதுனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா மீனாவுடைய தம்பி இருக்கார் இல்லையா சத்யா, ஸோ அவருடைய ட்ரூத் ரிவீல் ஏதாச்சும் கொண்டு வந்தாங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ டிஆர்பிஎஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி அதே போல ஒரு மொமெண்ட் ஒன்று ஷேர் பண்ண மறந்துட்டேன். அதாவது நேற்று நான் சொல்லியிருக்கணும் இந்த ஒரு விஷயத்தை. என்ன அப்படின்னா நேற்று தான் வந்துட்டு அதாவது தமிழ் நியூ இயர் அன்னைக்கு தான் விஜய் டிவி சார்பாக வந்து நைன் தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சேனல்ஸ்லேருந்து சொல்லியிருப்பாங்க, டைம் சேஞ்ச் அலர்ட். ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட் நேற்றைய நிகழ்வுக்கு. அதே போல இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நான் நைட்டு ஒரு பத்து மணி பதினொரு மணி கிட்ட இருக்கும். ஸோ வெற்றி வசந்த், அதாவது அதுக்கு நியூ இயர்க்கு முன்னாடி நாள், தமிழ் நியூ இயர்க்கு முன்னாடி நாள் வந்து ப்ரோ வந்து மெசேஜ் பண்ணியிருப்பாரு முத்து. ஸோ எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு படுத்துட்டு இருப்பாரு. ஸோ நானுமே வந்துட்டு அன்னைக்கு நான் ஆன்லைன் சீக்கிரமாக விட்டு போயிட்டேன். ஸோ காலையில் ஒரு ஆ- மூணு மணிக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக எந்திரிச்சு என்ன ஏதோ எதுக்கு எந்திரிச்சு மெசேஜ் பார்க்கும்போது இவர் என்ன அப்படி போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நானும் மறுபடியும் படுத்துங்கிட்டேன். ஸோ அவர் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி கிட்டே சொல்லியிருக்காரு, இது மாதிரி நைன் ஓ கிளாக் வந்து சிறகடிக்க ஆசை வரப்போகுது, ஸோ டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க, நைன் தேர்ட்டிக்கு வந்து மகாநதியும் டென் ஓ கிளாக் வந்து பாரதி கண்ணம்மா சீசன் டூ வந்து மூவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கு முந்தின நாள் தான் வந்துட்டு அந்த விஜய் டிவி ஸ்டார்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு தமிழ் நியூ இயர்க்காண்டி சேனல்ஸ்லேருந்து ஒரு பார்ட்டி மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பார்ட்டியில தான் கூப்பிட்டுட்டு ஆஹ், பாலா சார், குட்டி சார் இவங்க எல்லாம் பேசியிருப்பாங்க போல. ஸோ சிறகடிக்க ஆசை டீமை கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, ஸோ டைம் சேஞ்ச் உங்களுக்கு இருக்குது, ஸோ நைன் ஓ கிளாக் தான் வரீங்க, அதாவது சீக்கிரமாகவே அந்த தமிழ் நியூ இயர் அந்த வீக்லேருந்தே வந்து வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க போல. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருப்பாரு. அந்த மூமெண்ட்டை தான் நான் உங்களுக்குமே ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா ரொம்ப நாள் நம்ம கேட்டுட்டு இருந்தோம் நைன் தேர்ட்டி டு நைன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னைக்கு அதுவும் இல்லாமல் அப்போ அந்த வீக் வந்து முத்துவுடைய அந்த மாஸ் சீக்வன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அவங்க எங்கள் மீனாவுடைய வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க போட்டு அடிக்கிறது, அந்த மீன்லாம் வாங்கிட்டு வர்றது, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு வீக் அது. அந்த எபிசோட்ஸ்லாம் ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு டைம் சேஞ்ச் அப்டேட் இருந்து ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஸோ எனக்குமே பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.